வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, வறுமையில இருந்து வெளியில் வர்றது எப்படி வர்றது, வறுமை வெளியில் வறுமையிலேருந்து வெளியே வந்து செல்வம் சேரணும். செல்வம் பணப்புழக்கம் நம்மளுக்கு அதிகமாக ஆகணும். எப்படின்னா, எவ்வளோ பேருக்கு வறுமையால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத, பணம் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காசே இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத கஷ்டப்படுவாங்க. அதுபோல் இருக்கிறவங்களாம் இந்த நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம்லாம் நீங்கி நல்லா செல்வம் செழிப்போடு இருப்பீங்க. வறுமையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நான் சொல்கிறத செய்யுங்க. இது என்றைக்கு செய்யணும்னா, அமாவாசை அமாவாசை அன்னைக்கு, இல்லைன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம் காலண்டரில் வருதான்னு பார்த்து வச்சிங்க. அப்படி தெரியலன்னா அது பௌர்ணமி, பௌர்ணமி அமாவாசை, இந்த மூணு இதில் செய்யணும். உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் இல்லை அமாவாசை இல்லை பௌர்ணமி, இந்த மூணு இதில் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, போயிட்டு இளநீ மரம், இளநீ ம மரத்தில் இருந்து பறித்து கொடுப்பாங்க. அப்படியே நம்ம ஒரு பதினெட்டு இளநீ தேவை. எப்படின்னா, நீங்கள் இளநீ மரம் பக்கத்தில் இருந்துன்னா அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அந்த இளநீ எப்படி இருக்கணும்னா, மரத்துலேருந்து கொலையில் தொங்கும் பாரு, தொங்கும் போது அந்த காம்பு ஒட்டிக்கின்னு அதுலேருந்து ஒரு குச்சி மாரி போகும். அதோட போகணும். அந்த ஒரு ஒரு காயை வந்து தனித்தனியாக அந்த காம்பு ஒட்டிங்குது இல்லையா, அந்த ஒட்டிக்கின்னு இருக்கிறது அதுக்கு மேலே வந்து ஒரு காம்பு போகும், கூரையாக கூர்மையாக போகும். அந்த காம்போட போகணும். அது போல் பதினெட்டு இளநீ போகணும். அது போல் வாங்கி வச்சிங்க. வாங்கி அதை தேங்காவாக அரை தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, தேங்காய் அது முழு காயாக இருந்தாலும், ஆனால் உரிக்கக்கூடாது. அப்படியே ச வாங்கின்னு வந்து எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறீங்க, பதினெட்டு காய் வாங்கி வந்து நீங்கள் கோயில், பெரிய கோயில் ஏதாச்சும் சிவன் கோயில் இல்லை பக்கத்தில் எந்த கோயில் இருக்குதோ உங்களுக்கு தெரிஞ்ச இடம், அங்கே எடுத்து போய் இந்த இளநீ இளநீ கிடைச்சாலும் வாங்கிக்கிங்க, இல்லை அரை காய் தேங்காவாக இருந்தாலும் அப்படியே முழுசாக போகணும் அந்த காம்போட. அப்படியே எடுத்துன்னு போய் நீங்கள் அந்த கோயிலில் இருக்கிற பூசாரி இல்லை ஐயர் கோயிலில் யாராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து இதை வரவங்கக்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னால் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்தா அவங்க கொடுத்தாங்க வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் அது போல் கொடுத்துட்டு வந்துடுங்க. இது எப்படி செய்யணும்னா, ஒரு மூணு ஐட்டம் செய்யணும். நீங்கள் டைம் கிடைக்கும்போது மூணு ஐட்டம் செய்யணும். இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, பெட்ஷீட் பெட்ஷீட்டுனா போய்த்திக்கிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் இது போல் பெருசாக வந்து நம்ம போய்த்திக்கிற மாரி இருக்கணும். படுத்துக்கும் போது ஈர்த்து போய்த்திக்கிறோம் பாரு உடம்புல, அது போல் பெட்ஷீட்டை, அது பேர் வந்து சமூகம்னு நாங்கள் சொல்லுவோம், பெட்ஷீட்னு சொல்லுவாங்க. அது அந்த பெட்ஷீட்டு வந்து ஒரு மூணு பெட்ஷீட்டு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துகிட்டு போய் எங்கேயாச்சும் இந்த ஏசகர் பிச்சை எடுப்பாங்க இல்லையா, இந்த கோயில் ஓரத்தில் கோயில் ஓரத்தில் உக்காந்துருப்பாங்க பாரு, இன்னாண்டி இன்னாண்டி, அவங்கக்கிட்ட இது போல் வாங்கி போய் அவங்கக்கிட்ட தானமாக கொடுத்துடலாம். இந்த வஸ்திரத்தை இந்த கொடுத்துட்டு நீங்கள் அது போல் மூணு தடவை இதையும் வாங்கி கொடுக்கணும். அந்த இளநீ பரிகாரமும் மூணு ஐட்டம் கோயிலுக்கு வாங்கி போய் கொடுக்கணும். அவங்க ப அது பூஜையில் வச்சு கொடுப்பாங்க வரவங்கக்கிட்ட. நீங்களே கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா கோயிலில் வேலை செய்கிறவங்க அவங்க அந்த ஐயர் பூசாரி யார் இருக்கிறாங்களோ அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிக்குவாங்க. நீங்கள் கொடுத்தோன்னா அது வாசனை பண்ணுவாங்க, இது என்னத்துக்கு கொடுக்குறாங்க கோயிலில் கொண்டாந்துன்னு வாசனை பண்ணுவாங்க. நீங்கள் அது போல் அவங்கக்கிட்ட கொடுத்து கொடுக்க வைக்கலாம். அது போல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வறுமையிலேருந்து வெளியே வருவீங்க. நல்ல ஒரு சுபிட்சமாக உங்களுக்கு வந்து பணம் காசு சேரும். ஒரு ஓரளவுக்கு செல்வந்தர்னா ஆகிறதுக்கு இது வந்து நல்ல வாய்ப்பை வந்து பலனை கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இந்த கிராமத்து சைடெல்லாம் எல்லாம் வந்து செஞ்சு இந்த பரிகாரத்தில் வந்து வறுமையில் இருந்தவங்களாம் இது போல் செஞ்சு என்ன ஒன்று இது கஷ்டமான ஒரு இதுதான். ஈஸியாக பொருள், ஆனால் கொஞ்சம் அந்த இளநீ வாங்குறது தான் கஷ்டம். அது வாங்கி நீங்கள் எடுத்துன்னு போகணும், மெனக்கட்டு எடுத்துன்னு போய் அதை கோயிலில் கொடுக்கணும். பதினெட்டு இளநீனா கொஞ்சம் வெயிட்டு தானே, அதனால் சொல்கிறேன். இது மெனக்கட்டு நீங்கள் வாங்கி போய் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நல்ல ஒரு ஓரளவுக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாமல் ஒரு அளவுக்கு மேலே போவீங்க. அப்படியே படிப்படியாக முன்னே அதை வந்து செய்யறதுக்கு வந்து எங்கள் கிராமத்து சைடெலாம் வந்து இந்த பரிகாரம் தான் செய்வாங்க நிறைய பேர். ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களாம் இந்த பக்கம் எங்கள் ப இது கிராமத்து சைடெலாம் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த காலத்துலேருந்து செஞ்சுன்னு வந்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டிலலாம் வந்து அது போல் செஞ்சு ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இருந்துக்கிறாங்க. அவங்களே அந்த பரிகாரம் செஞ்சு ஒரு அளவுக்கு வறுமை கோட்டிலேருந்து மேலே வந்து ஓரளவுக்கு பணம் காசு இருக்குது, சாப்பாட்டுக்கு வழியை தேடுற அளவுக்கு செஞ்சு அவங்க அந்த அளவுக்கு அந்த வறுமையிலேருந்து வெளியே வந்துக்கிறாங்க. இதை நீங்கள் செய்யும்போது என்ன பண்ணணும், முதல் நாளைக்கு செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது ஐட்டம் செய்யும்போது கஷ்டத்தை கொடுக்கும், செய்ய விடாது. எப்படின்னா நம்ம அதை தடுக்கிறதுக்குனே ஒரு தேவதை ஒன்று இருக்குது. நம்மளுக்கு வருமானம் வர்றது வறுமை கோட்டிலே கீழே இருக்கணும், மட்டத்திலே இருக்கணும்னு செல்வத்தை சேர விடாத அளவுக்கு ஒரு தேவதை ஒன்று இருக்கும். நம்ம கூடயே இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அது என்ன பண்ணுன்னா நம்மளை வந்து முன்னேற விடாது, பணம் காசு சேர விடாத அளவுக்கு அப்படியே வச்சுருக்கும் கீழே. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்காது. அது அந்த அளவுக்கு நம்மளை வந்து இப்போ பக்கத்துலேயே வச்சுன்னு இருக்கும். நம்ம செ அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு ஐட்டம் செஞ்சுருங்க எப்படியா, ரெண்டாவது ஐட்டம் செய்ய போகும்போது விடவே விடாது. இது செஞ்சுட்டா பெரிய இதாகிடுவாங்க. ரெண்டாவது ஐட்டமும் கஷ்டப்பட்டு செஞ்சுருங்க. மூணாவது ஐட்டம் செய்ய ரொம்ப கூட விடாது. அந்த மூணாவது ஐட்டம் செஞ்சிட்டீங்க, அந்த இளநீ வாங்கி போய் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வறுமை என்ற கஷ்டமே வராது. வறுமை கோட்டுக்கு மேலே போகிற அளவுக்கு வந்துடும். செல்வம் சேர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பணம் காசு சேரும். நல்லா கஷ்டப்படாத ஒரு ஒரு லெவலான இது மேலே போயிடலாம் நம்ம.
அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் இந்த இளநீ பரிகாரம். இந்த வஸ்திரம், இந்த சமூகாலமும் நீங்கள் வாங்கி கொடுக்கணும், இந்த இளநியும் வாங்கி கொடுக்கணும். கொடுத்து அது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும், நல்ல பணம் காசு சேரும். இதை செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.
வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.